கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோக மன்னா, எதை நினைத்தும் சோர்ந்து போகாதே. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களை சோர்ந்து போக பண்ணுகிற ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? நினைவு. கடந்ததை நினைத்து கவலைப்படுகிறதுனால, வரப்போகிற காரியத்தை நினைச்சி கவலைப்படுறனால, இந்த பிரச்சனைகள் எப்படி மாறும் பிரச்சனைகளை நினைத்து கவலைப்படுறனால. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நீங்கள் சில காரியங்களை ஆண்டவருடைய பாதத்தில் வச்சிடணும். நீங்கள் நினச்சி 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 புலம்பக்கூடாது. வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? ஏசாயா 43:18 வசனத்தை வாசித்து பாருங்க. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். அப்போ நடந்ததை நினைக்கக்கூடாது, நடக்கிறதையும் நினைக்கக்கூடாது, நடக்க போகிறதையும் நினைக்கக்கூடாது. நினைவில் ரெண்டு இருக்குது. கேர்ஃபுல்லாக நினைக்கிறது வேற, நினச்சி நினச்சி கவலைப்படுறது. இந்த நினச்சி நினச்சி கவலைப்படுறது உங்களை சோர்ந்து போக பண்ணும். அப்படி நீங்கள் சோர்ந்து போயிருப்பீங்கன்னா இன்னைக்கு ஒரு பலனை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஏசாயா 40:29, சோர்ந்து போன உனக்கு அவர் பலன் கொடுப்பா. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு சோர்ந்து போயிருக்கிற உங்களுக்கு ஒரு புது பலனை கர்த்தர் கொடுக்க போகிறார். மனசு சோர்ந்து போயிட்டுனா சரமும் சோர்ந்து போயிடும். அது மாத்திரமல்ல, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு கணவர், ஒரு குடும்பத்தினுடைய தலைவர் சோர்ந்து போயிட்டாங்கன்னா மனைவி சோர்ந்து போயிடுவாங்க. கணவனும் மனைவியும் சோர்ந்து போயிட்டால் அந்த பிள்ளைகள் சோர்ந்து போயிடுவாங்க. பாருங்க, ஒரு சோர்வு ஒருத்தரை மட்டும் பாதிக்கலை, முழு குடும்பத்தையும் பாதிக்குது. நம்ம என்ன நினச்சி என்ன நடக்குது, சோர்ந்து போகாதீங்க, எல்லாம் நடக்கும். நீங்கள் நினச்சது நடக்கலை அப்படின்னு சோர்ந்து போகாதீங்க, நினச்சது நடக்கும். ஜெபிச்சது நடக்கலை. இன்னைக்கு நிறைய பேர் சோர்ந்து போகிற மிக முக்கியமான ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஜெபம் பண்ணி அது நடக்கலை, அதை நினச்சி நினச்சி சோர்ந்து போயிடுவாங்க. அதனால்தான் ஆண்டவராக இயேசு ஒரு ஓமையை சொன்னார். லூக்கா 18வது அதிகாரம் 1-8 வரைக்கும் வாசித்து பாருங்க.
சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ண வேண்டும் என்று இயேசு அவர்களுக்கு ஒரு உவமையை சொன்னார். ஸோ அநீதியான ராஜாவிடத்தில் சோர்ந்து போகாமல் அந்த விதவை தாய் போய் கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அந்த விதவை தாய்க்கு நியாயம் கிடைச்சிச்சு. இப்போ ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, 7-8 வசனத்தில், தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவருடைய விஷயத்தில் நீடிய பொறுமையாக இருந்து நியாயம் செய்யாமல் இருப்பேனோ? நியாயம் செய்வேன். சோர்ந்து போகாதீங்க, நியாயம் செய்வான். சில காரியத்தை நம்ம நினச்சி சோர்ந்து போகிறோம்ல, இல்லை, நடக்கும் நடக்கும். ஒரு தகப்பனார் என்னை பார்த்து சொன்னார், அவங்களுக்கு பலவீனம், ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கு, போய் ஜெபம் போயிருக்கிறேன். சொன்னார், ஐயா என் மகளுடைய திருமணத்தை பார்க்காமலே நான் செத்துருவனோ, என் மகளுக்காக தான் நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன், என் மகளுடைய திருமணத்தை பார்க்காமலே நான் செத்துருவேன், மனம் சோர்ந்து போய் சொன்னேன். இல்லையா, ஆண்டவர் சொல்கிறாரு, உங்கள் மகளுடைய திருமணம் நல்லபடியாக நடக்கும். வீட்டுக்கு வந்தார், நல்லபடியாக திருமணம் நடந்துச்சு. என் அன்புக்குரியவர்கள், சோர்ந்து போகாதீங்க, எதையும் நினைக்காதீங்க, ஆண்டவர் நல்லபடியாக நடத்துவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்களை சோர்ந்து போக பண்ணுகிற நினைவுகள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். எதை நினைத்தும் சோர்ந்து போகாதீங்க. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.